ராகுல் மாதிரி பண்ணுறேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகேவா? இன்றைக்கி நான் லீவ் போட்டேன், உடம்பு சரியில்லை, லீவ் போட்டேன். அதனால் சின்ன வீடியோ போட்டு பார்க்கலான்னு பண்ணுறேன். ஓகே, நான் கொஞ்சம் மெண்டல் மாதிரி பேசுகிறேன்னா, ராகுல் இருந்து அரை மெண்டலாக தான் இருக்கேன். அதனால் இப்போ ஒரு வீடியோ போடுறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீடியோ போடுறேன். ஓகே, ராகுல் டிக்கி மாதிரியே பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நல்லா இல்லைன்னா திட்டிடாதீங்க. நான் லைவில் வருவேன், திட்டிடாதீங்க, சரியா? சரி, போடலாமா? ஓகே. பா, அம்மாவை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். எதுக்குடா? அம்மாவை வீட்டில் இருந்த மீனை அறுத்து குழம்பு வச்சு எல்லாம் சாப்பிட்டாங்க. நீ என்ன பண்ண? நானும் சாப்பிட்டேன். தப்பாக பேசுகிறேன், சரி. ஓகே, இன்னொன்று வந்து ரெட்டு தாங்க அழகு. ரெட்டு கட்டி சேலை கட்டி வந்தால் சும்மா கெத்தா மாசா என்ட்ரியா அழகாக இருக்கும். ரெட்டு தான் அவனுக்கு பிடிச்ச கலர், அவனுக்கு பிடிச்ச அழகு. ரெட்டு தாங்க அழகு. என் பையனுக்கு பிடிச்ச ஃபேவரட் அதுதான். ரெட்டு தாங்க ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, இனிமேல் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ரெட் கலரில் ட்ரை பண்ணுறேன், வாங்கி ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? நாளைக்கு போடுறேன்.